நம்முடைய கணவன்மாருக்கு செய்ய வேண்டிய பல்வேறு கடமைகளை மார்க்கம் சொல்லி இருக்கிறது. என்னென்ன விஷயங்களிலே அவர்களுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும் என்பதையும் நம்முடைய மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அந்த வகையிலே முதலாவது அம்சம் என்ன? கணவன் அனுமதி இல்லாமல் ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. இது மார்க்கம் வந்து ரொம்ப கடுமையாக சொல்லி இருக்கிற விஷயம். ஒரு பெண்மணி வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா கணவனுடைய வீடு தான் அவளுக்கு எல்லாமே. கணவன் அனுமதி இல்லாம வீட்டை விட்டும் வெளியே போறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா இந்த விஷயத்துல நாம கணவனுடைய சம்மதத்தை, கணவனுடைய பொருத்தத்தை அறிஞ்சுதான் வெளியே வர்றோமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். எந்த காரியமானாலும் சரிதான், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு மார்க்க பயானே ஆனாலும் சரிதான், கணவன் அனுமதி இல்லாமல் அதற்கும் வருவதற்கு இடமில்லை. ஆக எந்த விஷயத்திற்கும் நம்ம அனுமதி கேட்டுதான் போகணும். ஆனா இன்றைக்கு என்ன நடக்கிறது? கணவனிடம் பேருக்கு வேண்டுமானால் அனுமதி கேட்கலாம். பல கணவன்மாரும் இவ சொன்னா கேட்க போறதில்லை, வீணா சண்டை தான் வரும். விருப்பம் இல்லாம சங்கடத்தோட அனுமதி கொடுக்கறான், சரி போ. ஏன்னா போக வேண்டாம்னு சொன்னா அதை கட்டுப்படக்கூடிய பெண்கள் கிடையாது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்கள் இல்லை. அப்ப கணவனோடு சண்டை பிடிப்பாங்க. இந்த சண்டையை தவிர்க்கிறதுக்கு, குடும்பத்துல பெரிய சங்கடங்கள் வராம இருக்கிறதுக்கு, அவனுக்கு மனசுல விட விருப்பமே கிடையாது. விருப்பம் இல்லாம தான் அவன் என்ன செய்யறான், அனுமதி கொடுக்குறான், சரி போன்னு சொல்லி. அதனால அருமையானவர்களே, வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு கணவனுடைய முழுமையான சம்மதம் வேண்டும். அந்த சம்மதம் இல்லைன்னா வெளியே போகக்கூடாது. ரெண்டாவது விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணுடைய இரண்டாவது கடமை என்ன? கணவன் விரும்பாத நபர்கள் யாரையும் வீட்டுக்குள் அனுமதி அளிக்கக்கூடாது. கணவன் விரும்பாத நபர்னு சொன்னா அது நாம் நினைச்சிடக்கூடாது கணவனுக்கு பிடிக்காத ஆண்கள் அப்படின்னு மட்டுமல்ல, கணவன் யாரையெல்லாம் வெறுக்கிறானோ இன்னார் வரக்கூடாது. அது உங்களுடைய சகோதரியா கூட இருக்கலாம், உங்களுடைய சகோதரியா இருக்கலாம், அல்லது வேறு யாராவது குடும்பத்து ஆளாக கூட இருக்கலாம். அந்த கணவனுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவர் மீது சங்கடம் இருக்குது, அதனால அந்த கணவன் பயப்படுறான், இன்னார் வந்தா நம்ம குடும்பத்துல பிரச்சனை ஏற்படும், அதனால மனைவிட்ட சொல்றான், இந்த ஆள் வீட்டுக்கு வரக்கூடாது, இவர் வரக்கூடாதுன்னு சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவன் வெறுக்கின்ற ஒருவரை நீங்கள் வீட்டுக்குள் அனுமதி அளிக்க கூடாது. இது பெண்கள் பேண வேண்டிய மிக முக்கியமான விஷயம். கணவனுக்கு பிடிக்காத அந்த நபருக்கு வீட்டிலே இடமில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கணவனுடைய பொருளை அவனுடைய அனுமதி இல்லாமல் தர்மம் செய்வதும் கூடாது. சின்ன சின்ன தர்மங்கள் செய்யலாம். வாசல்ல வந்து யாசகம் கேட்கிறாங்க, சும்மா ரெண்டு ரூபா மூன்று ரூபா போடுறோம், இதுக்கு கணவனுடைய அனுமதி கேட்கணும்னு தேவையில்லை. ஆனா பெரிய தர்மங்கள் செய்யறதா இருந்தா அதுக்கு கணவனுடைய அனுமதி கண்டிப்பாக வேண்டும். கணவன் அனுமதி இல்லாமல் பெரிய தர்மங்கள் செய்வதற்கு கூட ஒரு பெண்ணுக்கு அனுமதி கிடையாது. இந்த அளவுக்கு உலமாக்களிடையே ஒரு பெரிய கருத்து வேறுபாடும் இருக்கிறது. மனைவிக்கு சொந்தமான பொருள், பெண்களுடைய நகை, அது அவங்களுக்கு சொந்தமானது. ஒரு பெண்ணுக்கு அவருடைய தாய் தந்தையர் மூலமாக பாக பிரிவினையில சொத்தை பிரிக்கும் போது ஏதாவது பணம் ஏதாவது வந்திருக்கலாம், அவங்களுக்கு சொந்தமான பணம், கணவனுடைய பணம் அல்ல. ஒரு பெண் தன்னுடைய நகை, தன்னுடைய சொந்த பணம், அல்லது அந்த பெண்ணே சம்பாதிக்கிறாங்க, ஒரு ஸ்கூல்ல வேலை செய்யறாங்க, வருமானம் வருது, இந்த பணத்துல அவங்க சுயமா செயல்பட முடியுமா, அல்லது அதுலயும் கணவனுடைய அனுமதி கேட்டுத்தான் செலவு செய்யணுமா? இதுல உலமாக்களிடத்துல ரெண்டு வகையான கருத்து இருக்கிறது, ரெண்டு வகையான அபிப்பிராயம் இருக்கிறது. அதுல ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, அவள் தன்னுடைய சொந்த பணமே ஆனாலும் சரிதான், சொந்த நகையே ஆனாலும் சரிதான், அதையும் கணவனுடைய அனுமதியோடு மட்டும்தான் செலவு செய்தாக வேண்டும். ஏன்னா அதுக்கு ஆதாரமாக சில ஹதீசுகளையும் பார்க்க முடிகிறது, சில ஹதீசுகளையும் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சில சஹாபி பெண்மணிகளும் வந்து கேட்டிருக்கிறாங்க, என்னுடைய பொருளை நான் செலவு செய்வதற்கு என் கணவன் அனுமதியோடு தான் செலவு செய்யணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொன்னாங்க. உன்னுடைய பொருளா இருந்தாலும் சரிதான், கணவனுடைய அனுமதியோடு தான் செலவு செய்யணும்னு சொல்லி. இருந்தாலும் உலமாக்களிலே மற்றொரு சாரார் சொல்றாங்க, அவருடைய பொருளை பொறுத்த வரைக்கும் கணவனுடைய அனுமதி தேவையில்லை. இருந்தாலும் இதை நாம இங்க ஏன் சுட்டி காட்டுறோம்னு சொன்னா, ஒரு பெண் தன்னுடைய செல்வத்தை கூட கணவன் அனுமதி இல்லாம செலவு செய்ய முடியாது என்று சொல்லுகிற போது, கணவன் தரக்கூடிய அந்த வருமானம் மாசம் மாசம் அவன் வெளியூர்ல இருந்து சம்பாதிச்சு அனுப்புறான் அல்லது உழைத்து அனுப்புறான், மழை வெயில் குளிர்னு பாராம கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பல பேருடைய ஏச்சு பேச்சுக்களை சந்திச்சு கஷ்டப்பட்டு அனுப்புறான். அந்த பணத்தை கணவனுடைய அனுமதி இல்லாம தேவையில்லாத வீண் விரயங்கள், வீண் விரய செலவுகள், அதுல நம்ம காசை வீணாக்கிட்டு இருக்கிறோம். வீண் விரய பொருள்களை வாங்குறோம், வீட்டுல தேவையே இருக்காது அந்த மாதிரி பொருள்களை வாங்குறோம், கணவன்கிட்ட நம்ம கேட்கறதே கிடையாது. இப்படி இன்னும் எத்தனையோ தேவையற்ற செலவுகளை நாம செஞ்சிட்டு இருக்கிறோம். தாய்மார்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைய ஆண்கள் வந்து பெண்களுக்கு மார்க்கத்தினுடைய கடமைகளுக்கு மேல லட்சக்கணக்கில் செலவு செய்யறாங்க. மார்க்க கடமைன்னு பார்த்தா நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், ஒரு பெண்ணுக்கு வருஷத்துல ரெண்டு ஆடைகள் வாங்கி கொடுத்தா போதுமானது. இன்னொரு சட்டமும் மார்க்கத்துல இருக்குது. ஒரு பெண் மனைவி நோயாளியாக ஆயிட்டான்னு சொன்னா மார்க்க சட்டப்படி கணவன் மருத்துவ செலவை பார்க்கணும்னு கட்டாயம் இல்லை, மார்க்கத்துல கட்டாயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு எந்த கணவன் அப்படி இருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய கிருபையில மனைவிக்கு என்ன வந்தாலும் சரி மிக சிறந்த மருத்துவத்தை கூட்டு போய் மருத்துவம் செய்யறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஆனா சட்டப்படி பார்த்தீர்களே ஆனால் மனைவிக்கான மருத்துவ செலவு கணவனுடைய பொறுப்பு அல்ல. அப்படியானா இந்த கணவன்மார்கள் எவ்வளவு தியாகம் செய்யறாங்க, தன்னுடைய மனைவிக்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இன்னொரு சட்டமும் இருக்கிறது, ஒரு கணவன் பிள்ளைகளுக்கு எது வரைக்கும் செலவு செய்யணும்? பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் செலவு செய்யணும், பருவம் அடைகிற வரைக்கும் தான் செலவு செய்யணும். பெண் குழந்தைகளா இருந்தா திருமணம் ஆகிற வரைக்கும் செலவு செய்யணும். இதுதான் மார்க்க சட்டம். ஆனா இன்னைக்கு ஒரு தந்தை எப்படியா இருக்கிறாரு? ஒரு ஆப்பா ஒரு மகனா இருந்தா, ஒரு பையனா இருந்தான்னு சொன்னா அவனுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் அல்லது அவன் படிச்சு முடிக்கிற வரைக்கும், வேலைக்கு போற வரைக்கும், இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அந்த பையனுக்காக செலவு செய்யறாரு. தன்னுடைய மகனுக்காக எல்லா வகையிலும் செலவு செய்யறாரு. மனைவிக்கு காலம் பூரா செலவு செய்யறாரு. மார்க்க ரீதியாக பார்த்தா அவர் மீது செலவு செய்வதற்கான எல்லை, செலவு செய்வதற்கான வரம்பு எவ்வளவோ அதை தாண்டி இன்னைக்கு ஆண்கள் கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த கணவன்மாருடைய கஷ்டத்தை மதிக்காம, அவங்களுடைய சிரமத்தை நாம சற்று யோசிக்காம, இந்த காலத்துல ஒரு வியாபாரியா அவங்க கணவர் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் உங்களுக்கு தெரிகிறது கிடையாது. எவ்வளவு நெருக்கடிகள் அரசாங்கத்தினுடைய புறத்திலிருந்து, அதிகாரிகள் புறத்திலிருந்து, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய புறத்திலிருந்து எத்தனை கஷ்டங்கள், எவ்வளவு வேர்வையை சிந்தி அவர் அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கிறாரு. ஆனா அவருடைய அருமையை நாம விளங்குறது கிடையாது. இவ்வளவு தியாகங்கள் ஆண்கள் செய்யறாங்க. ஆனா அதே ஆண்கள் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆகும் போது அதற்கு மேல் சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற நிலை வரும்போது பல குடும்பத்துல அந்த ஆண்களுக்கான மரியாதை போயிடுது. அவர்கிட்ட இருந்து லாபம் வந்துட்டு இருந்த வர வரைக்கும், வருமானம் வந்து கொண்டிருந்த காலம் வரைக்கும் தான் அவருக்கு வீட்டுல மதிப்பு. என்னைக்கு அவரால் சம்பாதிக்க முடியலையோ அதற்கு மேல நம்ம ஊர்ல பல பெண்களும் சேர்ந்து கொண்டு பிள்ளைகளை தன் பக்கம் இழுத்து வைத்துக் கொண்டு அந்த சம்பாதிப்பதற்கு தகுதி இல்லாத அந்த கணவனை வந்து அந்த தந்தைய ஒதுக்கி வைக்கப்படுறாங்க. வீட்டுல அவங்களுக்கு மரியாதை கிடையாது, வீட்டுல அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, வெளியே போய் சாப்பிடக்கூடிய நிலை, தன்னுடைய இளமை பருவம், தன்னுடைய நடுத்தர வயது பருவம் அத்தனையையும் வெளியூர்ல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த மனை மக்களுக்காக அவ்வளவு தியாகங்கள் செஞ்ச மனுஷன் அவன்கிட்ட இருந்து வரக்கூடிய பணம் நின்று போனதும் அவனுக்கு மரியாதை கிடையாது. இது அப்படி நடக்குது. எத்தனையோ சம்பவங்கள் நம்ம கேள்விப்படுறோம், இன்னும் பல ஊர்களையும் கேள்விப்படுறோம். ரொம்ப சகஜமாக நடக்கக்கூடிய சில ஊர்களை நம்ம கேள்விப்பட்டோம். இந்த பேர்கள்லாம் நமக்கு தேவையில்லை.
ஆனால் இது எவ்வளவு பெரிய கை சேதத்திற்குரிய விஷயம். ஒரு தந்தையை அவமரியாதை செய்யக்கூடியவனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபத்திற்குரியவன் என்று சொன்னார். அருமையான தாய்மார்களை, இப்படி ஆண்கள் எல்லா வகையிலும் பல வகையான தியாகங்கள், பல வகையான கஷ்டங்களுக்கு மத்தியில அவர்கள் இவ்வளவு சிரமப்பட்டு உங்களுக்காக இத்தனை காரியங்கள் செய்யறாங்க. ஆனா அந்த ஆண்களை இறுதி காலகட்டத்துல இவ்வளவு சங்கடத்திற்குள்ளாக்குவதும் இந்த அளவுக்கு அவர்களை வெறுத்து ஒதுக்குவதும் என்ன நியாயம் என்பதை நாம யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அருமையான தாய்மார்களே, மார்க்கம் பெண்கள் மீது கணவனுக்கு தர வேண்டிய மரியாதை குறித்து மிக அதிகமான ஹதீசுகள் வந்திருக்கிறது. இந்த ஹதீசுகளை யோசித்து பார்த்தா நமக்கே வியப்பாக இருக்கிறது. எல்லாமே ஆதாரபூர்வமான ஹதீசுகள். அந்த வகையில ஒரு கணவன் வருகிற போது என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு கணவன் வீட்டுக்கு வந்தார், உள்ளே நுழைகிற போது முதல்ல அவனை அழகான முறையில வரவேற்க வேண்டும். அழகா உள்ள வர்றாரு, வெளியே போயிட்டு எவ்வளவோ சங்கடங்களை சந்திச்சுட்டு கடனாளியா இருப்பாரு. அந்த கடனை கொடுத்தவர்கிட்ட போய் அவனை சமாதானப்படுத்தி அவன்கிட்ட சில காரணங்களை சொல்லி, யாருக்காக கடன் வாங்கினாரு? உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக கடன் வாங்கினாரு, அதுக்காக தான் அவர் அவ்வளவு சிரமப்படுறாரு. எத்தனையோ தேவைகளை முடிச்சுட்டு கணவன் வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வரக்கூடிய கணவனை அழகாக முதலிலே வரவேற்க வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னாங்க. ஒரு நல்ல பெண் யாருன்னு சொன்னா, கேட்கப்பட்டது நபி இடத்துல, கணவன் அவளை பார்க்கிற போது அவள் அவனை சந்தோஷப்படுத்த வேண்டும். பார்க்கும்போது சந்தோஷப்படுத்தணும். கணவன் வீட்டுக்குள்ள வர்றாருன்னு சொன்னா முதல்ல மலர்ந்த முகத்தோடு கணவனை வரவேற்க வேண்டும். ஒரு ஹதீஸில வருகிறது, எந்த பெண் தன்னுடைய கணவனுக்கு முன்னால் கடுகடுத்த முகத்தோடு வருவாளோ, கணவன் வரும்போது முகத்தை ரொம்ப கோபமா அதிருப்தியா வச்சுக்கிறா, சிரித்த முகத்தோடு வரவேற்காம கடுத்த முகத்தோடு வரவேற்றால் நாளை மறுமை நாளிலே அவருடைய முகம் கருப்பாகத்தான் வரும் சொன்னார். மறுமை நாள்ல அவருடைய முகத்தை அல்லாஹ் கருப்பாக்கிடுவான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே ஒரு கணவன் வருகிற போது அழகான முறையில அவனை வரவேற்கணும். நாம சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள், மற்ற தேவைகள் அதையெல்லாம் பக்குவமா சொல்லணுமே தவிர வந்த கணவனை முதல்ல அழகா வரவேற்கணும். உலமாக்கள் இந்த அளவுக்கு சொன்னாங்க, ஒரு பெண்ணுடைய கடமை என்னன்னு சொன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணுமா. அத்தா இப்ப வீட்டுக்கு வந்தா அவரை எப்படி உள்ள வரவேற்கணும், அந்த பிள்ளைகள் தன்னுடைய தந்தைய வீட்டுக்குள்ள எப்படி வர சொல்லி அழகா வரவேற்கணுங்கிற இந்த ஒழுக்கத்தையும் ஒரு தாய் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று உலமாக்கள் சொல்றாங்க. அதே மாதிரி சொன்னாங்க, ஒரு கணவன் வீட்டுக்கு வந்தான்னு சொன்னா வந்ததுமே ஏதாவது அவருக்கு குடிக்க கொடுக்கணும். அது ஒரு தண்ணியாக இருக்கலாம், அல்லது வேறு என்ன வீட்டில் இருக்கிறதோ இதை கணவனுக்கு ஒரு பெண்மணி கொடுக்கணும். அதன் மூலமாக அவன் சந்தோஷப்படுறான். இப்ப அவனை சந்தோஷப்படுத்துவதற்கு என்னென்ன உண்டோ இதையெல்லாம் ஒரு பெண் செய்ய வேண்டும். அதே போலதான் கணவன் வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்துல ஒரு பெண் அவருடைய உடம்பில் இருக்கிற துர்வாடைகளை நீக்கி கணவன் வருகிற போது அவர் உடம்பில் இருந்து நறுமணம் தான் கவர வேண்டும். இது பெருமனார் கற்றுத்தந்த வழிமுறை. அதனாலதான் தன்னுடைய பற்களை சுத்தமாக வைக்கணும் கணவனுக்காக. கணவனும் அதே போல நடக்கணும். அதுவும் மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அவன் பெண்களுக்கான விஷயம் என்பதனால நீங்க செய்ய வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு சொல்றோம். ஆண்களுக்கு பேசுகிற போது அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லப்படுது. அந்த அடிப்படையில தன்னுடைய பல்ல சுத்தமா வைக்கணும். கணவன் பேசுறான்னு சொன்னா வாயிலிருந்து துர்நாற்றம் வரக்கூடாது. கணவன் பக்கத்துல வந்தான்னு சொன்னா உடம்பிலிருந்து துர்நாற்றம் வரக்கூடாது. முன்பு நான் ஒரு பயான் பேசியிருக்கிறேன். ஒரு காலத்துல ஒரு தாய் தன்னுடைய மகளுக்கு திருமண நேரத்துல ஒரு பத்து உபதேசங்கள் செய்வாங்க. அந்த பத்து உபதேசத்துல ஒண்ணு என்னன்னு சொன்னா, கணவன் உன் பக்கத்தில் வரும்போதெல்லாம் உன்னிடமிருந்து எந்த துர்வாடையையும் அவன் காணக்கூடாது. நம்முடைய அருமையான தாய்மார்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய அலங்காரங்களும் நம்முடைய நறுமணங்கள் எல்லாமே அடுத்தவர்களுக்காக தான் நம்ம செய்யறோம். வெளியே போகும்போதுதான் நம்மை அலங்கரித்துக் கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு செல்றோம். ஆனால் அது மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்குது, ஹராம். ஆனால் சுத்தத்தை பல பெண்கள் வீட்டில் பேணுவது கிடையாது. பல நேரங்கள்ல கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை சச்சரவுகள் வருவதற்கு இந்த சுத்தமற்ற நிலைகளும் ஒரு காரணம், சுத்தம் இல்லாத இதுவும் ஒரு காரணம் என்பதை பல அனுபவபூர்வமாக பல விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. எனவே கணவர் வீட்டுக்குள்ள வர்றாருன்னு சொன்னா வரக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு பெண் சுத்தமாக இருக்கணும். அடுத்து உலமாக்கள் சொன்னாங்க, ஒரு பெண் வந்து கண்டிப்பாக இதை கடைபிடிக்கணுமா. இரவுல தூங்கும் போது ஒரு பெண் இப்படி முடிவெடுக்கணுமா, என்னுடைய கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நான் ஏதாவது என் கணவனை சங்கடப்படுத்தி இருக்கிறேனா, என் கணவனை நான் ஏதாவது வருத்தமடைய செஞ்சிருக்கிறேனா, இதை யோசித்து பார்த்து ஒருவேளை காலையிலிருந்து படுக்கைக்கு செல்றது வரைக்கும் நம்ம கணவனுக்கு ஏதாவது சங்கடத்தை கொடுத்திருந்தா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை பொருந்தி கொள்ளுங்க, அப்புறம் தான் நான் தூங்குவேன்னு சொல்லணுமா. ஏன்னா ஹதீஸ்ல இப்படியும் வருது, கணவன் அதிருப்தியோடு எந்த பெண் உறங்கிக் கொண்டிருக்கிறாளோ அவளை காலை வரை மலக்குமார்கள் செவிக்கிறார்கள். கணவனுடைய அதிருப்தியோடு இரவை கழிக்கக்கூடிய அந்த பெண்ணை காலை வரை மலக்குமார்கள் செபிக்கிறாங்க. அப்படியானா இரவுல தூங்க செல்வதற்கு முன்னால ஒரு பெண் முடிவெடுக்கணும், என்னுடைய கணவனுடைய பொருத்தம் என்ன, இன்னைக்கு நான் அவனுக்கு சங்கடம் கொடுத்திருந்தேனா, அப்படி சங்கடம் கொடுத்திருந்தா அந்த கணவனிடத்துல மன்னிப்பு கேட்காமல் நீங்கள் தூங்கினால் அந்த இரவு அல்லாஹ் பாதுகாக்கணும், மலக்குகள் உங்களை சபிக்கிறார்கள்.
ஒரு காலத்துல பெண்கள் இதையெல்லாம் ரொம்ப பயந்தாங்க. தாருல் தேவ்பந்த் என்று வட இந்தியாவிலே ஒரு பெரிய மதரசா இருக்கிறது. அதனுடைய நிறுவனர் மௌலானா காசிம் நானோத்தவி என்று ஒரு பெரியார் இருந்தாங்க. அவங்க மனைவியும் அவங்களும் எப்படி இருந்தாங்க, நிறைய சரித்திரங்கள் எல்லாம் இருக்குது. அவருடைய மனைவி சொல்றாங்க, இரவுல கணவர் வருவாங்க, அவங்க மதரசாவை கட்டி ஒரு மதரசாவை நடத்தி கொண்டு இருந்தாங்க. இரவுல கணவர் வருகிற போது வீட்டுக்கு வந்ததும் தொழுவாங்க. அவங்க பக்கத்துல கொண்டு போய் நான் ஒரு பால் வச்சிருவேன், டம்ளர்ல பாலை வச்சிருவேன். தொழுது முடித்ததுமே அவங்க அந்த பாலை எடுத்து குடிச்சிட்டாங்கன்னு சொன்னா நான் விளங்கி கொள்வேன், இன்னைக்கு காலையில இருந்து நாம அவங்கள சங்கடப்படுத்தல, அவங்க நம்ம மீது திருப்தியா இருக்கிறாங்கன்னு விளங்கிக்குவேன். தொழுததுமே அந்த பாலை எடுத்து குடிக்கலன்னு சொன்னா இன்னைக்கு நான் ஏதோ அவங்கள சங்கடப்படுத்தி இருக்கிறேன் போல் தெரியுது, ஏதோ நான் அவங்க வருத்தப்படுற மாதிரியான நடந்திருக்கிறேன். உடனே அவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்துருவேன். சலாம் கொடுத்ததும் பக்கத்துல உட்கார்ந்து அவங்க கையை பிடிச்சு மன்னிப்பு கேட்பேன். இது மார்க்கத்தை விளங்கிய பெண்கள், தீனுடைய சூழல் உள்ள குடும்பத்து பெண்கள் கணவன் இரவு நேரத்துல கணவனிடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு படுத்தாங்க. என்ன காரணம்? கணவன் அதிருப்தியான நிலையில நீங்கள் உறங்க சென்றீர்களே ஆனால் மலக்குமார்கள் சபிக்கிறார்கள் என்கின்ற இந்த ஹதீஸ் தான் காரணம். எனவே அருமையான தாய்மார்களே, இதையெல்லாம் யோசித்து கணவன் வீட்டுக்கு வருகிற போது எப்படி நடக்க வேண்டும் என்கிற இந்த பக்குவத்தை தெரியணும். அதே போலதான் கணவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்ன செய்யணும்? கணவன் நோய்வாய்ப்பட்டு விட்டா அவனுக்கு சிறந்த ஆறுதல் மனைவியை விட யாருமே கிடையாது. அந்த காலகட்டத்துல உங்களுடைய ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு வார்த்தையும் கணவனுக்கு ஆறுதலாகத்தான் இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல ஒரு ஆணுக்கு பல சங்கடங்கள் இருக்கலாம். அவர் ஒரு தொழிலாளி, ஒரு கடையில வேலை செய்யறவரா இருந்தா வருமானம் இல்லையே, என் மனைவி என்ன நினைப்பாங்களோன்னு தெரியாதுன்னு சொல்லி கஷ்டத்துல இருக்கலாம். உங்களுடைய வார்த்தைகளோ செயலோ எதுவுமே கணவனை சங்கடப்படுத்திடக்கூடாது. பரவாயில்லை, நீங்க உடல் நன்றாக ஆனால் போதும், நீங்க நல்லாய் வந்தா போதும், அதான் எங்களுக்கு சந்தோஷம். காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. இதை ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கணவனுக்கு ஆறுதல் சொல்லணும். கணவன் நோய்வாய்ப்பட்டா கணவனுக்காக இஹ்லாசோடு ஒரு பெண்மணி துஆ செய்யணும். அதே போல கணவன் நோய்வாய்ப்படுகிற போது ஒரு பெண்ணானவள் அவள் சில சூறாக்களை ஓதி, ஆயத்துல் குர்சி, சூரத்துல் ஃபாத்திஹா, குல் ஹுவல்லாஹ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், இந்த சூறாக்களை ஓதி கணவனுக்கு ஓதி ஊதணும். இது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா செஞ்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண வியாதியிலே படுத்திருந்த அந்த காலகட்டத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், பெருமானாருக்கு அருகிலே நான் இருப்பேன், நான் இந்த சூறாக்கள் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த சூறாக்களை ஓதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே ஊதுவேன், அவனுடைய கையை கொண்டே அவனுடைய மேனி முழுவதையும் நான் தடவி விடுவேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. இதையெல்லாம் நம்முடைய தாய்மார்கள் கவனத்துல கொண்டு, ஒரு கணவன் நோயாளியாக இருக்கிற போது அவனுக்கு மனைவி ஓதி பார்க்கிற போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கிறது, அது ஒரு பெரிய ஆலிம்சா ஓதி பார்த்தா கூட கிடைக்காது. நம்ம நினைக்கிறோம் பெரிய உலமாக்கள் ஓதி பார்க்கிறது, உலமாக்கள் ஓதி பார்க்கறதுல ஒரு நலவு இருக்குது. ஆனா அதை விட ஒரு மனைவி இந்த காரியத்தை செய்யணும், தன்னுடைய கணவனுக்கு தானே ஓதி பார்க்க முன் வர வேண்டும். இதுவெல்லாம் மார்க்கம் உங்கள் மீது ஏற்படுத்தி இருக்கின்ற பொறுப்புகள். இந்த காலத்தில் நாம் இதையெல்லாம் கடைபிடிக்கிறோமா, இந்த ஒழுக்கங்களை பேணி நடக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். கணவன் விரும்பாதவர்களை உள்ளே வரவழைக்க கூடாது என்று ஒரு ஒரு விஷயத்தை, ஒரு ஹதீஸை நான் சொல்லியிருந்தேன். கணவனுக்கு எந்தெந்த காரியங்கள் அவனுடைய ரோஷத்தை தூண்டுகிறதோ, கோபத்தை தூண்டுகிறதோ, அதையெல்லாம் பெண்கள் தவிர்க்க